பொருட்டால் கொல்லாது உலகெனில் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவார் இல் என்பது இன்றைய நாளுக்கான குறள். இந்த குறளுடைய விளக்கம் என்னவென்றால், இறைச்சியை உண்பதற்கு யாருமே கிடையாது என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக இறைச்சியை விற்பவரும் இருக்க மாட்டார். இறைச்சியோ அல்லது கடல்வாழ் உயிரினங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் அதனை சாப்பிடுவதற்கு ஒரு ஆள் இருந்தால்தான் அந்த கடை என்பது ஒருவரால் வைத்து நடத்த முடியும். அவ்வாறு ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டால் அவரால் அந்த தொழிலை நடத்த முடியாது. எனவே அந்த தொழில் ஒழிந்து போகும். இதனால் உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் உயிரோடு வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே அந்த புலால் மறுத்தல் என்ற ஒரு தலைப்பின் கீழ் இந்த குறளை ஒரு ஜீவகாருண்யத்துக்காக, இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக வள்ளுவர் எழுதியிருக்கிறார். இது அவருடைய கூற்றை மெய்ப்படுத்த வேண்டியது நமது கடமை அல்லவா? எனவே எல்லோரும் அதனை பின்பற்றி அவ்வாறு நடந்து கொள்வோமாக என்று உறுதியேற்போம். வணக்கம்.